கலைஞர் மேஜர் பார்ட்னர் ஆட்டு 20 எம்பி சீட்டுக்கு மேல மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியேறினதும் எந்த தேர்தலையும் தமிழ்நாட்டில் ஜெயிக்கல. மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்கெல்லாம் இணையான தலைவர்கள். ஸ்டாலினுக்கு ஒரு இணையே கிடையாது edappadi palanisamy. எடுத்து பாருங்க, தூரத்துல ரெண்டாவது இடத்துல edappadi palanisamy வருவார் நான் சொல்லியிருப்பேன். தூரத்துல ரெண்டாவது இடத்துல edappadi palanisamy வருவாருன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி ஜெயிக்கும் போது கூட அது ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன்.
Figen politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அரசியல் திறனாய்வாளர் நம்ம raveendran duraisamy sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் கோகுல்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சார்.
எஸ், நீண்ட நாட்கள் பிறகு கோகுலை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
நன்றி சார். சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்து திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ வந்து இறந்ததுனால இப்போ வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்க போகுது. இதுல வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, ஆல்ரெடி அதிமுக வந்து ஒரு தோல்வியில இருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து திரும்ப டிஎம்கேவோட ஒரு கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்கே வந்து எலெக்ஷன்லேயே நிற்கல. பட் ஸ்ட்ராங்காக வந்து டிஎம்கேக்கு எதிராக வந்து பிஜேபி அண்ட் பிஎம்கே ஒரு கேண்டிடேட் போட்டுருக்காங்களே சார், எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஏரியாக்களில் Edappadi Palanisamy plus CV Shanmugam plus KP Munusamy plus Anbazhagan, வீரமணியை அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இந்த வன்னியர் லீடர்களாலையும் 10.5ஆலையும் அதிமுக ஒரு கெயின் அடைஞ்சுது. நாம் எதையும் கரெக்டாக நியாயமாக பேசுவோம். வன்னியர்கள் 10.5க்காக போடுவாங்க, ரெட்டலைக்காக இல்லை. ரெட்டலையெல்லாம் பல ஜாதிகள் கிழிச்சு பிச்சு எரிஞ்சு தூரத்துக்கு போட்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு பலனளிக்காத இல்லைன்னு போயிட்டாங்க. பட் வன்னியர் சமூகம் 10.5 கொடுத்ததுனால படையாச்சிகள் வந்து போட்டாங்க, போடுவாங்கன்னு நம்ம சொன்னோம். இது காஞ்சிபுரம் கோயிலுக்கு போகும்போது கூட கொங்கு வேளாள கவுண்டர் edappadi palanisamy வன்னிய கவுண்டராட்டே பார்க்காங்க, அவர் எங்கள் ஆள் தான்னு கோயிலில் சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் நாம் சொல்லியிருக்கோம். இதை மையமாக வச்சு டாக்டர் ஐயாவும் எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டாருங்கிறதையும் கரெக்டாக அடித்தோம். எல்லாரும் வந்து அதிமுக பாமக கூட்டணின்னு சொல்லும்போது டாக்டர் ஐயா will be true to his caste, எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய வேலையை டாக்டர் ஐயா பண்ண மாட்டார். ஏன்னா நம்ம அவரோட பழகிருக்கோம், அவருக்கு மைண்ட் செட் நமக்கு தெரியும். அவர் கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துட்டு போகிறதுக்கா பண்ண மாட்டாருன்னு தெரியும். பட் டாக்டரே எதிர்பார்க்காத அளவுக்கு எடப்பாடியில் 45,000 ஓட்டு லீடிங் எடப்பாடி. அதிமுக லீடர்களில் எடப்பாடி தான் நம்பர் ஒன்னா இருக்காரு. ரெண்டாவது தங்கமணி குமாரபாளையம், அவருக்கு கொஞ்சம் வெள்ளாள குன்றை தாண்டியும் கொஞ்சம் செட்டியார்கள் ஆதரவெல்லாம் இருக்கனால அவரும் இருக்கிறாரு. மூணாவது தோத்தாலும் சிவி சண்முகம். இதுதான் பொசிஷன். வேலுமணி ரொம்ப கீழே போயிட்டார், அவர் விட்டு ஒன்றும் கொடுக்கல, annamalai ஏறி போயிட்டாரு, அதனால அவர் கீழே போயிட்டார். இதுதான் உண்மை நிலைமை. அப்போ இந்த வன்னியர் பேக்கிங் வருது. நாடார் சுத்தமாக அடிச்சிட்டாங்க.
4% கன்னியாகுமரியில், நாம் தமிழருக்கு கீழே 4வது இடம்.
நாலாவது இடம்.
சட்டமன்ற தேர்தலில் 4வது இடம் நாம் தமிழருக்கும் கீழே. திருநெல்வேலியில் 8%, தூத்துக்குடியில் 15%. நம்ம சொன்னோம் ரிசல்ட்டுக்கு முன்ன, தேர்தல் நடக்கும் போதே சொன்னோம், ரிசல்ட்டுக்கு முன்னாடியும் சொன்னோம். களத்தில் இருந்து களப்பணிகளை செய்துக்கிட்டு நீங்கள் தேவர்களுக்கு எதிராக நாடார் வாக்குகளை இலவச வாக்கா பண்ண முடியாது, வாங்க முடியாது. நண்பர் ரங்கராஜ் பாண்டே சொன்னார்ல, அடித்ததெல்லாம் டானாக்கும் சசிகலா, தினகரன், ops. இப்படி நீங்கள் பெருமைப்பட்டால் மற்ற ஜாதியெல்லாம் போட்டுருவான்னு நினச்சி நடக்காது. இப்போ நெகட்டிவ் ஓட்ஸ் போடுறதுக்கு எந்த ஸ்டேட்லையும் எந்த ஜாதியும் தயாரில்லை. அப்போ நாடார்கள் வந்து அந்த இடத்துக்குள்ள நாம் சொன்னது மாதிரி அதை செய்து காட்டிட்டோம். அதே வேளையில் 10.5க்காக வன்னியர்கள் வந்து ரொம்ப கிராட்டிடியூடோடு அவருக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ நான் மக்களவைத் தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே விக்கிரவாண்டியை பற்றி பேசிட்டேன். விக்கிரவாண்டியில் எடப்பாடிக்கு சிக்கல் இருக்குங்கிறத பேசிட்டேன். என்னோட வீடியோக்களை பார்த்தா தெரியும்.
ஆமா, பேசியிருந்தீங்க சார்.
இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியை பற்றி தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ எடப்பாடி என்ன கருதுறாருன்னா, இந்த கெயின் தான் அவரை காப்பாற்றி விட்டுருக்கு. 1% அதிக ஓட்டு எடுத்துட்டோன்னு சொல்லும்போது முக்குலத்தோறும் நாடாரும் இல்லை, சிட்டியில் ஒன்றும் இல்லை, எப்படி 1% அதிக ஓட்டு எடுத்தாப்புல? விழுப்புரம் வன்னியர் போட்டிருக்காப்புல, சிதம்பரம் வன்னியர் போட்டிருக்காப்புல, கள்ளக்குறிச்சி வன்னியர் போட்டிருக்காப்புல, சேலம் வன்னியர் போட்டிருக்காப்புல. ஏன் சௌமியா அன்புமணியை மீறி 23% தர்மபுரியில் கிடைச்சிருக்குன்னா அங்கே வன்னியர் போட்டிருக்காங்க, கிருஷ்ணகிரியில் போட்டிருக்காப்புல, காஞ்சிபுரத்தில் போட்டிருக்காப்புல. ஸோ ஒரு 11 இடத்துல ஸ்டேட் ஆவரேஜோட 23 விட அதிகம் வந்த இடத்துல ஒரு ஈரோடு 30 வந்து அங்கே வன்னியர் பெருசா இல்லை. திருப்பூர்ல அந்தியூர் பவானி வன்னியர் இருக்காங்க. தென் விருதுநகர் அது சுற்றி சுற்றி டெபாசிட் இழக்கும்போது விஜய பிரபாகரன் சிம்பதி, விஜயகாந்த் சிம்பதி அவங்க ஒரு 6% ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த வன்னியர்களை வந்து அந்த காப்பாற்றி விட்டுருக்குறாங்க. இப்போ விக்கிரவாண்டியில் நின்னா ஒருவேளை டாக்டர் ராமதாஸ் திண்ணை பிரச்சாரம் பண்ணி 10.5 முன்னெடுத்து இது பெண்ணகரத்தில் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து மூணாவது போனது செய்தது மாதிரி, ஜெயலலிதா இருக்கும்போதே செய்தது மாதிரி இங்கேயும் அவர் வந்து செய்துட்டாருன்னா அது எடப்பாடிக்கு பெருத்த அடியாயிரும்.
ஜெயலலிதா இருக்கும்போதே.
அதனால தான் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா இதே ரெட்டலையை ஐ கணேசன் வன்னியர் எழுச்சியில் எடப்பாடி பழனிசாமியே மூணாவது போக வச்சிருக்காங்க எடப்பாடியில். இதே எடப்பாடி பழனிசாமியை நியர்லி 1 lakh ஓட்டில் ஜெயிக்க வச்சிருக்காங்க பாமக சேர்ந்து. இதே எடப்பாடி பழனிசாமியை பாமக இல்லாமலே 50,000 ஓட்டு லீடிங்ல அன்னைக்கு அவர் சேலம் பார்லிமெண்ட்டுக்குள்ள எடப்பாடி செக்மெண்ட்ல இருக்காருன்னா அதிமுகலே அவர் தான் நம்பர் 1 பெரிய லெவலில் இருக்காருங்க நிரூபிச்சிட்டார். நம்ம எதுனாலும் உண்மையை சொல்லுவோம். அதனால தான் மற்ற அரசியல் விமர்சனத்தை தாண்டி நம்ம சொல்றதுல 10க்கு 8 சரியாகி நம்ம களத்துக்குள்ள சக்சஸ்ஃபுல்லாக நிற்க முடியுதுன்னா நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அவருக்கு மெரிட்டே நம்ம சொல்லிடுவோம். சசிகலா அம்மையாரை நம்ம எதிர்த்தோம். ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு நிறைய நன்மை செய்தவங்க, பெரிய ஸ்டேச்சர்ல உள்ளவங்க. ஜெயலலிதா மறைவில் அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. உண்மையிலே ஒரு தோழி மறைவுக்கு மனசார வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு தான் நம்ம சொன்னோம். அரசியல் ரீதியா ஐயா மா நடராசனுக்கு அரசியலுக்கு நாடாருக்கு எதிராக மறவரை தூண்டி விட்டு அரசியல் பண்ணாரு. நாடாருக்கு எதிராக மீனவரை தூண்டி விட்டு நாடார்களின் தாதுமணல் தொழிலை காலி பண்ணதுக்குள்ள அரசியல் பண்ணாரு. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துக்குள்ள 4-5 விட டெல்லி போனோம், எல்லாமே தெரியும் வரலாறு. அடுத்தபடியா நம்ம டாக்டர் ஐயாவுக்கு எதிராக அரசியல் பண்ணாலும் வன்னியருக்கு டாக்டர் ஐயா உறுதியானவர், அவருக்கு உறுதியான ஒரு தலைவர் வந்து எந்த ஜாதியிலையும் இந்தியாவிலே கிடையாதுங்கிறத நம்ம மெரிட்டை சொல்லிடுவோம். அதே மாதிரி edappadi palanisamy ஐயாவுக்கு எதிராட்டும் நம்ம டெக்ளேர் பண்ணி தான் நம்ம அரசியலை சொல்றோம். பட் ஐயாவை நம்ம மதிப்போம். முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், அவரோட சாதனைகளையும் நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் இன்னைக்கு அவர் வன்னியர் வாக்குகளை கவர்ந்தது சாதனை. ஆனா கவர்ந்ததை டாக்டர் ராமதாஸ் விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு அவரு விலகி போயிட்டார். ஸோ இங்க போனது ரெண்டாவது இடம் பாமக இல்லை, இப்ப என்டிஏ, annamalai தலைமையிலான என்டிஏ, annamalai தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கேண்டிடேட் அன்புமணி சொல்றாரு பாத்தீங்களா, தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர். தேசிய ஜனநாயக கூட்டணியில 2014 இருந்து 14, 19, 24 3 முறை நிற்கக்கூடிய ஒரே லாயல் அலையாட்டு நிற்கக்கூடியவர் வந்து டாக்டர் ராமதாஸ் தான். மதிமுக ஒரு தடவை நின்னாங்க, போயிட்டாங்க. தேமுதிக 2 தடவை நின்னாங்க, போயிட்டாங்க.
இந்த தடவை போயிட்டாங்க.
மற்றபடி ஒரு வாக்கு பலம் உள்ள கட்சியில ஏசி சண்முகம் நிற்கிறாரு எல்லா காலமும். வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சியில டாக்டர் ராமதாஸ் தான் நிற்கிறாரு, என்டிஏன்னு நிற்கிறாரு. அப்ப டாக்டர் ராமதாஸ் வந்து அந்த விக்கிரவாண்டியில வந்து பெண்ணகரத்துல செய்த சாதனையை செய்துட்டாருன்னா அது annamalaiக்கும் பேராயிடும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே பேராயிடும், பாமக பெரிய அளவுல வன்னியர்கள் மத்தியில நின்னுரும். ஸோ இது இடைத்தேர்தல், இதுல ஒண்ணுமே இல்லை, தூக்கி தூர போடுன்னு காட்டுறதுக்கும் நாம பொது தேர்தலே வன்னியர் வாக்குகளை நாம கையில எடுத்துட்டோம்னு காட்டுறதுக்கும், அது எடுத்தது மூணாவது போனா எக்ஸ்போஸ் ஆயிரும், கரைஞ்சி போயிரும், நம்மளை விட்டு டிசிபேட் ஆகி அங்க போயிருங்கிறதுக்காகவும் edappadi palanisamy இந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. இது ஜெயலலிதா அம்மையார் இனி எந்த தேர்தல் வந்தாலும் போட்டியிடுவேன்னு சொன்ன பிறகு எல்லா தேர்தலையும் போட்டியிட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் பேரை இதுல இழுக்கிறது நியாயம் இல்லை. அவங்க வந்து அன்னைக்கு போட்டி இல்லைன்னு விட்டாங்கன்னா அந்த கட்டத்தில் 37.5% அவங்க அணி எடுத்துட்டாங்க. 10% தான் விஜயகாந்த். இன்னைக்கு அன்னைக்கு வந்து திமுக 42%, 5% தான் கலைஞருக்கும் புரட்சி தலைவருக்குள்ள வித்தியாசம். ஆனா விஜயகாந்த் 10% இருந்தார். 10ல இருக்கவர் 37.5 ஒன்றும் பண்ணிட முடியாது. வேற பாஜகலாம் ரொம்ப லோ ஓட்டு, ஒன்றும் அன்னைக்குள்ள விட கோகுல் வெரி கரெக்ட்.
3% 2% இருந்த டைம் சார்.
அன்னைக்குள்ள பாஜக வேற, இன்னைக்கு annamalai தலைமையில நிமிர்ந்து நிற்கக்கூடிய பாஜக வேற. annamalai தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வேல்யூ அடிஷன், மோடிக்கு வேல்யூ அடிஷன், மோடிக்கு பலம். இது பலருக்கு தெரியல, ஆனா இது உண்மை நிலைமை. ஸோ அன்னைக்கு வந்து 5% தான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் கலைஞர் வெற்றி பெற்ற கலைஞருக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டாவது 10% தான் ரொம்ப கீழே தான் விஜயகாந்த் இருந்தார். அப்போ தேர்தலில் புறக்கணிச்சாலும் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் வராது, நம்ம மாற்றுங்கிறதுல தெளிவானதுனால ஜெயலலிதா அம்மையார் புறக்கணிச்சாங்க. அது புறம் அவங்க திருச்செந்தூர்ல நின்னாங்க. இப்போ முதல் அணிக்கும் ரெண்டாவது அணிக்குள்ள வித்தியாசம் 24%. 24%. கலைஞரை விட ஸ்டாலின் உயர்ந்துட்டார். கலைஞர் மேஜர் பார்ட்னர் ஆட்டு 20 எம்பி சீட்டுக்கு மேல மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியேறினதும் எந்த தேர்தலையும் தமிழ்நாட்டில் ஜெயிக்கல. 80ல கலைஞரை தோக்கடிக்கும், கலைஞர் மக்கள் திலகத்தை தோக்கடிக்கும் போது 16 சீட்டு வாங்கிட்டு தான் நின்னாரு. தம்பி தமிழகம் எம்ஜிஆர் கொடுத்த தீர்ப்பை பார்த்தாயா, ரெண்டே ரெண்டுன்னு பெருஞர் அண்ணா பெருந்தகை முத்தமிழறிஞர் கலைஞர் பேசிய போஸ்டர்லாம் நான் ஒரு நாள் படிக்கும்போது ரொம்ப பிரபலம். ஸோ கலைஞர் வந்து 20 சீட்டு தாண்டி எந்த மக்களவைத் தேர்தலையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் போன பிறகு ஜெயிக்கவே இல்லை. இவர் ஸ்டாலின் 2 தேர்தலில் 20 தாண்டி ஜெயித்துட்டார். ஓட்டிங் பேட்டர்ன்லையும் 45 தாண்டி 2 எலெக்ஷன்ல வந்தாச்சு. இப்போ 24% டிஃபரன்ஸ் முதலிட கட்சி முதலிட அணிக்கும் ரெண்டாவது இட அணிக்கும் இருக்குது. இந்த 24%ங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை டிஃபரன்ஸ். நானே சொன்னேன் 19 விட அதிக டிஃபரன்ஸ் வரும்னு சொன்னேன். 1% அதிக டிஃபரன்ஸ் ஸ்டாலின் காட்டியிருக்காரு. இந்த டிஃபரன்ஸ் ஸ்டாலின் எப்படி காட்டியிருக்காருன்னா தன்னை முன்னிறுத்தி காட்டியிருக்கிறார். 19ல ராகுலை முன்னிறுத்தி களம் கண்டார். இப்போ ஸ்டாலினை முன்னிறுத்தி களம் கண்டாரும் போது அந்த 46.7% வாக்குகள் நியர்லி 47% வாக்கும் ஸ்டாலினை ஏத்துக்கிட்டு போட்ட வாக்கு, ஸ்டாலினை ஏத்துக்கிட்டு போட்ட வாக்குகள்.
ம்.
ஸோ ஸ்டாலின் வந்து வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாரு. கலைஞர் புரட்சி தலைவி, மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர், இவங்கெல்லாம் இணையான தலைவர்கள். ஸ்டாலினுக்கு ஒரு இணையே கிடையாது edappadi palanisamy. மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழக அரசியல் மு க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். மு க ஸ்டாலின் வர்சஸ் ரெண்டாவது இடத்துல edappadi palanisamy. எடுத்து பாருங்க, தூரத்துல ரெண்டாவது இடத்துல edappadi palanisamy வருவார் நான் சொல்லியிருப்பேன். தூரத்துல ரெண்டாவது இடத்துல edappadi palanisamy வருவாருன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி ஜெயிக்கும் போது கூட அது ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். பட் கள்ளக்குறிச்சியில் 40% வந்து அது பெரிய ஓட்டு, அக்செப்ட் பண்ணிடுவோம் நம்ம. அடுத்து ரெண்டாவது இடத்து கட்சிக்கும் மூணாவது இட கட்சிக்குள்ள வித்தியாசம். அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் 37.5% இருக்கும்போது விஜயகாந்த் வந்து 10%, 27.5% வித்தியாசம். இன்னைக்கு ரெண்டாவது அணிக்கும் மூணாவது அணிக்கும் உள்ள வித்தியாசம் தெள்ள தெளிவா வந்து 5% தான்,
ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி. இதுல ரொம்ப பெரிய டேஞ்சர் என்னன்னா, annamalai 2 பேட்டிகள்ல சீமானை ரெகனைஸ் பண்றாரு. இத்தனைக்கும் சீமான் வந்து இந்த சிம்பல் போனதுக்கு அண்ணாமலையே காரணங்கிற மாதிரி கடுமையான பேச்சுகள் இதெல்லாம் என்னெல்லாம் பண்ணார் நமக்கு தெரியும். அப்படி இருந்த பிறகும் தேர்தல் முடிஞ்சதும் seeman அண்ணன் காசு செலவு காசு கொடுக்காம எடுத்தது பெரிய சாதனை. திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொல்றது ஒரு கொள்கையோட கொள்கை பிடிப்போட seeman இருக்கிறாரு. சீமானை பாராட்டுறேன். சிம்பல் போன பிறகும் நின்று அவர் சாதிச்சிருக்கிறாரு. சீமானுக்கு சாதனை பாராட்டுக்குரியதுன்னு சொன்னாரு முத பேட்டியில. இன்னைக்குள்ள பிரஸ் மீட்லையும் சீமானை பற்றி அண்ணாமலை பேசுறாரு. seeman அண்ணா வந்து கொள்கையோட நிற்கிறாருன்னு சொல்றாரு. அப்போ ரெண்டாவது 18% வந்த ஒரு கட்சி, மூன்றாவது இடத்துல 18% உள்ள ஒரு கட்சி, நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய 8% கட்சி தலைவரை ரெகனைஸ் பண்றாரு, அவரை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய edappadi palanisamy யை அரசியல் ரீதியா வீழ்த்தணுங்கிறத அண்ணாமலைக்கு கேம் பிளான் திட்டம். அப்போ அது தெள்ள தெளிவா அண்ணாமலை அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாரு. இப்போ நீங்க ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய உங்க என்டிஐக்கும் உங்க அணிக்கும் என்டிஐக்கும் உள்ள வித்தியாசம் 5%. நாலாவது ஒருத்தர் 8% இருக்கிறார். அப்போ இந்த இடத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, மொதல் இடத்துக்கு பிரச்சனை இல்லை, வெரி கம்ஃபர்டபுளா இருக்கிறாரு.
அவங்க கம்ஃபர்டபுளா இருக்காங்க,
24% டிஃபரன்ஸ். 3 4 சேர்ந்ததுன்னா ரெண்டாவது இடம் காலி ஆயிடும். 3 4 சேர்ந்ததுன்னா ரெண்டாவது இடம் காலி ஆயிடும். இப்போ அவர் வராரு, இவர் அவர் கூட கூட்டணி, அவர் இவரோட கூட்டணி, இவர் இவரு கூட போயிருவாரு, அங்க போயுது இங்க போகுதுன்னு எல்லாரும் கதை கதையா விடுறாங்க, அவங்க விருப்பத்தை பேசுறாங்க. எல்லா அலையன்ஸும் எப்ப முடிவாகும்னா 2026 தேர்தல் தேதி அறிவிச்ச முறைதான் முடிவாகும். பல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பாஜக அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது,
ஏன்னா அவருக்கு அமைச்சர் பதவி தராத போதே அவரு கண்டிப்பா சிஎம்.
அவரை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர்ல பெரிய சாதனை படைச்சிட்டாரு. கோயம்புத்தூர்ல ஈஸ்வர அண்ணன் 15% வாக்கு எடுத்திருந்தாரு. அவருக்கு 15ஐயும் சேர்த்து தான் சிபி ராதாகிருஷ்ணன் ஓட்டு எடுத்தாரு. தேமுதிக கோயம்புத்தூர்ல நல்ல ஓட்டு எடுத்திருந்தது, அதையும் சேர்த்து தான் சிபி ராதாகிருஷ்ணன் வாக்கெடுத்தாரு. வைகோவுக்கு கொஞ்சம் ஓட்டு உண்டு, அதையும் சேர்த்து தான் சிபி ராதாகிருஷ்ணன் ஓட்டு எடுத்தார். இப்போ அண்ணாமலை மிகப்பெரிய ஓட்டை, குறிப்பா ஈஸ்வர அண்ணனோட ஓட்டு 15%, அது மெயின் ஓட்டு. தேமுதிக இல்லாம கொங்கு நாடு மக்கள்
கம்யூனிஸ்ட் இல்ல, அந்த அந்த பக்கம் அது ஸ்ட்ராங்கான யாருமே இல்லையா சார்?
மிகப்பெரிய சாதனை ஓட்டு, அது எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணாமலை சாதிச்சுட்டாரா வந்துட்டாராங்கிறதுல எல்லாருக்கும் வந்து அதை ஏத்துக்க முடியல. அப்போ அவரு நீலகிரியில எடப்பாடியை பலவீனப்படுத்திட்டாரு, கோயம்புத்தூர்ல பயணப்படுத்திட்டாரு, பொள்ளாச்சியில பலவீனப்படுத்திட்டாரு, கொங்கு வேளாளர்கள் மத்தியில இன்ரோட் பண்ணிட்டாரு. அப்போ அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அது இன்னும் முடிவல்ல, வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஆயத்தப்படிகள் செய்யலாம். அவரே தேவைப்பட்டா seeman சம்மதிப்பாருன்னா நாம் தமிழர் சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கும் மேலிடத்துல சொல்லி பண்ணதுக்கும் தயங்க மாட்டார். அப்படி ஒரு அணி வந்ததுன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அதிமுக நிலைமை என்ன ஆகும்? திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல அதிமுக நிலைமை
திருநெல்வேலியிலலாம் Tirunelveli AIADMK sir,
என்ன ஆகும்? தூத்துக்குடியில் அதிமுக நிலைமை என்ன ஆகும்? ராமநாதபுரத்தில் அதிமுக நிலைமை என்ன ஆகும்? தேனியில் அதிமுக நிலைமை என்ன ஆகும்? மதுரையில் அதிமுக நிலைமை என்ன ஆகும்?
Chennai sir
திண்டுக்கல்ல என்ன ஆகும்? சிவகங்கையில் என்ன ஆகும்? மத்திய சென்னையில் என்ன ஆகும்? தென் சென்னையில் என்ன ஆகும்? திருவள்ளூர்ல என்ன ஆகும்? ஸ்ரீபெரும்புதூர்ல என்ன ஆகும்? டெல்டாவில் உள்ள திருச்சி போன்ற பகுதிகளில் என்ன ஆகும்? South, deep south, upper south, delta, இங்க வந்து முக்குலத்தோர் நாடா இருக்கக்கூடிய பகுதியில் 90 தொகுதியில வந்து seeman தலைமையிலான அந்த அணிக்கும் தென் திமுக அங்கே தானே போட்டி இருக்கும். எடப்பாடிக்கு என்ன இருக்கும்? சிட்டி சிட்டி சுற்றி உள்ள 60 30 தொகுதிகளில் என்ன இருக்கும்? அப்போ எடப்பாடி நிலைமை என்ன ஆகும்? ஸோ annamalai தெள்ள தெளிவாக தன் வியூகத்தை வகுத்துட்டாரு. சிஎம் ஆட்ட அவர் ஆக ஆசைப்படுறாரு, நியாயம்தான், உழைப்பு இருக்கு. seeman சிஎம் ஆக ஆசைப்படுறாரு, நியாயம்தான், உழைப்பு இருக்குது. அன்புமணி சிஎம் ஆக ஆசைப்படுறாரு, டாக்டர் ஐயாவுக்கு உழைப்பு எக்கச்சக்கமா அவருக்கு குட்வில்லா இருக்குது. அப்போ 3 பேருமே சிஎம் ஆசைப்படுறாங்க. அப்போ 3 பேருமே சிஎம் அவங்களோட ட்ரீம் நிறைவேறணும்னா எடப்பாடியை பலகீனப்படுத்துறது வந்து 3 பேருக்குமே முக்கியமான ஒரு டார்கெட்டா இருக்கும்.
plus.
இது நான் இன்னைக்கு நான் சொல்றேன், 26ல தான் எல்லாமே தெரிய வரும். பல பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. சும்மா பாமக எடப்பாடி கூட போய் சேர்ந்துருவாரு, seeman எடப்பாடி கூட போய் சேர்ந்துருவாரு, seeman எடப்பாடி கூட போய் சேர்ந்துருவாருங்கிறது இல்லைங்கிறதுக்கு தான் நிதிஷ்குமார் மாதிரி மோடி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலாமே. அரசியல் வாய்ப்புகள் எப்படி வருது இல்லை, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, என்னென்னலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் சீமானும் பொறுத்தளவுல எனக்கு சீமானை பற்றிய உண்மைகளை நான் சொல்லக்கூடியவன் தான். ஆனா seeman ராகுல் காந்திக்கு ஆதரவா பேசுனது எனக்கு ஏற்புடையது அல்ல. இப்ப பிணக்குவியல்ல மத்தியிலிருந்து வந்தோம், மயானத்திலிருந்து வந்தோம், சுடுகாட்டிலிருந்து வந்தோம்னு அந்த ஈழப்படுகொலை பற்றி சொல்லக்கூடியவர் அந்த ராகுல் காந்தியை அவர் டிஸ்குவாலிஃபிகேஷனா ராகுல் காந்திக்கு சிம்பதியா பேசுனது எனக்கு ஏற்புடையதல்ல. But politics and art of possibilities, politics moves and counter moves. பட்ல நம்ம இதை மட்டுமே நான் த்ரஸ்ட் பண்ணவும் இல்லை. எடப்பாடி வந்து அன்னைக்கு திமுக அண்ணா திமுக போட்டி, இருதுருவ அரசியல் அதெல்லாம் இல்லை. 18-8 நிதிஷ்குமார் மாதிரி தூக்கிச்சுன்னா 23ல 3 இந்த சைடு வந்துடும், 30, இந்த 20 வந்து 10 போயிடும் எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ இதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பல விதத்திலையும் வரும். annamalai அதுல ரொம்ப தெளிவா நின்று பாஜகவை 2029 வெற்றி கொடி நாட்டை வைக்கிறதுக்கு தன்னோட அரசியல் பணிகளை அவர் தெளிவா செய்துட்டு இருக்கிறார். ஸோ இன்னைக்கும் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை annamalai தான் அறிவிச்சாரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியோட அரசியலுக்கு பெரிய பின்னடைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், ரொம்ப ரொம்ப ஆழமா இந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்க சார். ஆக்சுவலா விக்கிரவாண்டி தேர்தல் வந்து வெற்றி வாய்ப்பு தோல்வியை தாண்டி ஒரு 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 கணக்கு இருக்கு. எல்லாருக்குமே வந்து இந்த எலெக்ஷன்ல ஒரு கணக்கு.
திமுக 50% ஓட்டுக்கு மேலே எடுக்குங்க. நான் ஈரோடு கிழக்குல சொன்ன மாதிரி தான் இதை சொல்றேன். இதுவும் அடுத்த raveendran duraisamy சொன்னா 10க்கு 8க்கு மேலே சரியா வருங்கிறதுல திமுக 50% ஓட்டுக்கு மேலே எடுக்குங்கிறது நான் டிக்ளேர் பண்ணிடுறேன்.
ஸோ வந்து இந்த எலெக்ஷனுமே வந்து முதல் இடத்துக்கான போட்டி கிடையாது, இரண்டாம் மூணாம் இடத்துக்கு வந்து இவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கான போட்டி தான். ஸோ வந்து அதுல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன மாதிரி அரசியல் மாற்றங்கள் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்க்க போறாங்கன்றதை நாங்களும் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறோம். ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பா 2024 edappadi palanisamy ஐயா அவர்கள் வந்து 1% வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சி கூட அவரோட கூட்டணி வராதுன்னு சொன்னது மாதிரி 26ல ஐயா அவர்கள் வந்து அவர் தலைமையில் அணி அமைச்சுவிட முடியாது, அதற்கான வாய்ப்பு இல்லை. நம்மளும் மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் வெளிப்படையாக சொல்லி தான் ஐயாவுக்கு எதிரான அந்த பணிகளை நாம செய்கிறோம். அதே டைமில் ஐயாவோட மெரிட்டே நம்ம என்னைக்கும் அரசு பள்ளி மாணவருக்கு 7.5 கொடுத்தவர்னாலும் சரி, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மாட்டு டெல்டாவை அறிச்சவர்னாலும் சரி, குடிமராமத்து பணிகள் பண்ணவர்னாலும் சரி, ஒரு நிலையான ஆட்சியை கொடுத்தவர்னாலும் சரி, ஒரு ground level political strategy start எந்த இடத்துலையும் இந்த இடங்கள்ல எது தனக்கு நல்லதோ அதை பிக்கப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு ராஜதந்திரிங்கிற வார்த்தையை அன்னைக்கு நான் தான் கொடுத்தேன். இன்னைக்கு நான் அதை திருப்பி எடுக்க தயாரில்லை. இதெல்லாம் உள்ள திறமசாலி தான் ஐயா எடப்பாடி பழனிசாமின்னு அவருக்கு மெரிட்டே நான் சொல்றேன். பட் என்னதான் மெரிட் இருந்தாலும் நம்ம அந்த இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அவர் பிரிச்ச பிறகு அந்த எளிய மக்கள் என்ன செய்திட முடியும்? தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள் வண்ணார், நாவிதர், வலையர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, கோவை செட்டியார், முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இப்படி பல சமூகங்களுக்கு இவங்க தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள்னு என்னைக்கு அவர் தரப்பு வந்து சுனில் கனகோலு சொல்லி அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம இடஒதுக்கீடு அவர் முடிவு பண்ணாரோ அன்னையிலிருந்து நம்ம பணிகளை செய்துட்டு இருக்கோம். அதுவரை சசிகலா அம்மையாரை முக்குலத்தோரை வீழ்த்தின மாதிரி எடப்பாடி ஐயாவை வீழ்த்தினா அது குர்மியையும் யாதவையும் வீழ்த்தின மாதிரி ஆயிரும். அவங்க நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி கொங்கு வேளாளர், அதுல அதிகாரம் இல்லைன்னா ஸ்ட்ரெங்தன் ஆகாம முளமுள மலன்னு சசிகலா அம்மையாரை போய் ஏற்றி விடக்கூடாதுன்னு சசிகலா அம்மையாருக்கு நடராஜன் ஐயாவுக்கு எதிரான எதிர்ப்பு அரசியல் பண்ணும்போது இவரை காப்பாற்றி விட்டது நம்ம தான். நம்ம நாடார் டீமோட கருத்தியல் தான் இவரை காப்பாற்றி விட்டுது ஐயா எடப்பாடி பழனிசாமியை. இப்போ நம்மள மனித நீதிக்கு மனித நீதிங்கிறதுல அது நடந்தது நம்ம உண்மை, நம்ம அறிவு ஆற்றல் தொடர்புகள்லாம் அதை செய்துன்னு சொன்னா இதையும் நாம செய்து முடிப்போம்னு காட்ஸ் கிரேஸ் நாம செய்துட்டு இருக்கிறோம். அரசியல் சூழ்நிலையும் அதுக்கு கரெக்டாக தான் வந்துட்டு இருக்குது. இது வந்து நம்ம சாதிப்போங்கிறத உறுதியாக நம்புறோம். அதே வேளையில அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் அவருக்கு திறமைகளையும் எப்படி சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவின் உயிர் தோழிங்கிறதையும் ஜெயலலிதா அம்மையார் மரணத்தில் அந்த அம்மையாருக்கு எந்த பங்கு எந்த இதுவும் கிடையாது, உள்ளபடியே வருத்தப்பட்டிருப்பாருங்கிறதையும் நம்ம அவங்கள முக்குலத்தோரை எம்பவர் பண்ணவங்கிறதையும் அவங்க மெரிட்டை நம்ம சொல்ற மாதிரி டாக்டர் ஐயாவுக்கு 98 பொலிட்டிக்கல் கலைஞர் அவரை கலத்தி விட நினைச்சு அவரை டிச் பண்ணி அவரை ஒழிக்க நினைக்கும் போது ஒரு அலையன்ஸை ஜெயலலிதா அம்மையார்ட்ட ஏற்படுத்தி கொடுத்து எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்னு சொல்லி கலைஞர் அதுக்காகவே என்ன முரசொலியில கடுமையாக விமர்சிச்சு ரவீந்திரன் துரைசாமி கொள்கையற்றவன், அவர் மட்டும் எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் என்ன இந்திராகாந்தி அம்மையார் சேரும்போது நான் மட்டும் எங்கள் டாக்டர் ஐயாவை ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா நம்ம செயல்பட்டு நம்ம அரசியல் நடத்தின சூழ்நிலையில டாக்டர் ஐயாவுக்கு எதிராக எந்த இடத்துக்குள்ள நம்ம பண்ணமோ அதை மட்டும்தான் நம்ம எதிராக பண்ணுவோம். மற்றபடி அவர் வன்னியருக்கு உறுதியானவர், அவர் அதை தாண்டி எந்த விமர்சனம் வச்சிருக்க மாட்டேன். அதே மாதிரி edappadi palanisamy ஐயா அவர்களையும் அந்த சத்திரன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது நம்ம காப்பாற்றணுங்கிற புள்ளிக்குள்ள அந்த இதுக்குள்ள இருந்து மிதுன் பழனிசாமி ஐயாவோட அந்த சேலஞ்சை ஏற்றுக்கிட்டு நம்ம அரசியல் பண்றோமே தவிர மற்றபடி அவரை மதிக்கிறோம். ஜனநாயக நெறிப்படி நம்ம அரசியலை செய்கிறோம். ஜனநாயக நெறிப்படி நீங்களும் உங்க அரசியலை பண்ணுங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லதுங்கிறத கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.